Opeartion Sindoor நடவடிக்கையின் போது Turkey Pakistan-க்கு ஆதரவளித்தது. இந்த ஆதரவுக்கு இந்தியாவிலிருந்து கடும் எதிர்ப்பு எழுந்திருக்கிறது. இருப்பினும் தற்போது மீண்டும் Pakistan-க்கு சப்போர்ட் செய்து பேசி இருக்கிறது Turkey. எதற்காக? Pakistan இந்தியாவை தாக்க Turkey ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டன. இந்த விவகாரத்தில் இந்தியாவிலிருந்து Turkey-க்கு கடும் கண்டனங்கள் பறந்தன. இப்படி இருக்கையில் இன்று தனது எக்ஸ் தளத்தில் சகோதர நாடான Pakistan-க்கு மீண்டும் எனது ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறேன். சவாலான நேரங்களிலும் நாங்கள் உங்கள் பக்கம் இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று எர்டோகன் கூறியிருக்கிறார். முன்னதாக Pakistan-க்கு ஆதரவு தெரிவித்ததற்காக அந்த நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் நன்றி தெரிவித்திருந்தார். இதற்கான ரிப்ளை தான் தற்போது எர்டோகன் போட்டிருக்கக்கூடிய பதிவு. ஷெபாஸ் ஷெரீப் எப்படி நன்றி சொல்லி இருக்கிறார் என்றால், எங்கள் நாட்டுடனான அன்பு சகோதரர் எர்டோகனின் வலுவான ஆதரவும் அசைக்க முடியாத ஒற்றுமையும் என் மனதை தொட்டிருக்கிறது. Turkey உடனான உறவில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். இந்த உறவு ஒவ்வொரு சவாலிலும் வலுவடைகிறது. தெற்காசியாவில் அமைதியை வளர்ப்பதில் Turkey-யின் பங்கு அளப்பரியது. இந்த உறவுக்காக நாங்கள் நன்றியுள்ளவர்களாக உங்களுக்கு இருப்போம். இரு மக்களுக்கும் பிரகாசமான வளமான எதிர்காலத்தை உருவாக்க நாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம். இந்த செயல்பாட்டின் போது Turkey Pakistan இடையேயான உறவு என்பது மேலும் வலுவடையும், செழிக்கட்டும். தொடர்ந்து இணைந்து செயல்படுவோம் என்று ஷெபாஸ் ஷெரீப் பதிவிட்டிருந்தாரு. இதற்குத்தான் தற்போது எர்டோகன் மறுபடியும் ரிப்ளை கொடுத்திருக்காரு. இது தவிர மானே தேனே பொன்மானே போன்ற கதைகளையும் கூட இரண்டு தரப்பும் மாறி மாறி எக்ஸ்தலத்துல பதிவிட்டிருக்காங்க. விஷயம் இது கிடையாது. Turkey சர்வதேச அளவுல நடுநிலைத்தன்மையோடு செயல்பட வேண்டிய ஒரு நாடு. ஆனால் அது தீவிரவாதத்தையும் தீவிரவாத தாக்குதல்களையும் ஆதரித்து வரும் Pakistan-க்கு எப்படி தனது ஆதரவை தெரிவிக்க முடியும் என்பதுதான் தற்போதைய கேள்வி. pahalgam தாக்குதலை எதிர்த்து இந்தியா Opeartion Sindoor எனும் ராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது. ஆக நியாயமான ஆளாக இருந்தால் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? Kashmir இல் இருபத்தி ஆறு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்களே, அவர்களுக்கு நீதி கேட்டு இந்தியா நடத்தும் ஆபரேஷனுக்கு இதர நடவடிக்கைகளுக்கும் Pakistan ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்றுதானே சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் Turkey இந்தியாவை தாக்க ட்ரோன்களை Pakistan-க்கு கொடுத்திருக்கிறது. ஆனால் அந்த ட்ரோன் தாக்குதல்களை எல்லாம் இந்தியா வெற்றிகரமாக முறியடித்திருக்கிறது என்பது தனிக்கதை. அதே போல சிவசேனா நாடாளுமன்ற உறுப்பினர் பிரியங்கா சதுர்வேதி உள்ளிட்ட அரசியல் தலைவர்களும் வர்த்தக சங்கங்கள் மற்றும் தொழிலதிபர்கள் உட்பட பல முக்கிய நபர்கள் Turkey நடவடிக்கைக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றனர். பயங்கரவாதத்தை ஆதரித்துக் கொண்டிருக்கும் Pakistan-க்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறது Turkey. தேவையான ஆயுதங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. அது கண்டிப்பாக தீவிரவாதிகளின் கைகளுக்கும் செல்லும். இதைத்தான் அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்படி அசிங்கப்பட்டும் கூட மீண்டும் Pakistan-க்கு சப்போர்ட் செய்து ட்வீட் செய்திருப்பது கீழே விழுந்தும் மீசையில் மண்ணொட்டாத கதையின்றி வேறு என்னவாக இருக்க முடியும்? இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Subscribe to Oneindia and never miss an update.